ஏய் என்னடா கவனிக்க பாரு. ஏய் என்னடா அந்த இது பிடிச்ச ஆட்டாத, இந்த டிஜிட்டல பிடிச்ச ஆட்டாத நண்பர்களே. நான் அப்புறம் போலீஸ் சொல்லி ஆடியை கொடுத்தா அப்புறம் என்ன கேட்கக்கூடாது. நான் அப்புறம் இருப்பேன். அம்மா இன்ஸ்பெக்டர் சொன்னா நவுத்தி விட்டுருவாங்க. மாடு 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 நம்பர் எழுபத்தஞ்சு, நம்பர் எழுபத்தஞ்சு. சூப்பரு சூப்பரு சூப்பரு. சம சம. அடா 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 அடா. ஓடிக்கிட்டே இருக்கு, ஓடிக்கிட்டே இருக்கு, ஓடிக்கிட்டே இருக்கு. ஓடிய வேகம் பத்து புள்ளி அறுபத்தி ரெண்டு நண்பா. நன்றி நண்பா. அடுத்து விடு நம்பர் எழுபத்தி எட்டு விடு. திருப்பத்தூர் சாதினா விடு. திருப்பத்தூர் சாதினா விடு. ஃபுல்ல ரைட் சைடு. மூணாவது பேட்ச் ரெடியாவா? மூணாவது பேட்ச் ரெடியாவா? பேட்ச் இல்லாத நுழையாத, பேட்ச் இல்லாத நுழையாத. மூணாவது பேட்ச் ரெடியாவா? நம்பர் எழுபத்தி எட்டு Tirupattur Sadhana right side. Tirupattur Sadhana, Tirupattur Sadhana, Tirupattur Sadhana. நூத்தி ஐம்பதுக்கு மேல ஒரு நூத்தி ஐம்பத்தி ஒண்ணு வந்தீங்கன்னா கூட உன் மாட்டை கணக்கெடுக்க மாட்டேன். சத்தியமா நீ வீட்டுக்கு தான் போகணும். அதை சொல்லிட்டேன். திருப்பத்தூர் சாதனா. கீழ்கோத்தூர் மண்ணை பெருகி போகுதுப்பா, உசாரா இரு. சாதனா சாதனா பண்ணுதுப்பா. சாதனா ரைட் சைடு வரும், காலை ரைட் சைடு வரும். உஷாராயிரு நண்பா, உஷாராயிரு. Right side, right side, right side. Sadhana number எழுபத்தி எட்டு, நம்பர் எழுபத்தி எட்டு, நம்பர் எழுபத்தி எட்டு, நம்பர் எழுபத்தி எட்டு. கலக்குது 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 கலக்குது. ஓடிய வேகம் பத்து புள்ளி ஜீரோ ஒன்னு. இந்த கொடி அடிக்கிற மேல நிக்கிற இறங்கல, கீழே இறங்கு, கீழே இறங்கு, கீழே இறங்குட்ட இறங்குற. வேலூர் வரலாறு. ஆ என்ன உள்ள வேலூர் வரலாறு, வரலாறு. வேலூர்னா வரலாறியா, கோட்டைனா வரலாறு, கோட்டை வேலூர் கோட்டை வரலாறு, வரலாறு. ஐம்பத்தி மூணாம் நம்பர் கால வரலாறு வருதியா. முடிஞ்சா கை போடு வரலாறு. தம்பி கை போடு, நண்பா கை போடு, முடிஞ்சா கை போடு நண்பா, முடிஞ்சா கை போடு பார்க்கலாம், முடிஞ்சா கை போடு. ஆடு பாடு கொண்டாடு, அமைதியாயிரு, உஷாராயிரு. மது பிரியர்கள் யாரோ உள்ள நிக்காத. நான் விடுப்பா. நம்பர் ஐம்பத்தி மூணு வரலாறு வருதுப்பா, வேலூர் வரலாறு. நம்பர் ஐம்பத்தி மூணு, நம்பர் ஐம்பத்தி மூணாம் நம்பர் கால வரலாறு, வரலாறு. உர்றா டேய் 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 உர்றா. கேன்சல் பண்ணிட்டா.
வரலாறு விடு. ஆடலாம், பாடலாம், கொண்டாடலாம். மது பிரியர் எவன் வெளியே தூக்கி போடலாம். ஆ உடுப்பா. ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி மூணு. காளைகளை கொண்டு வந்திருக்கோம். நண்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், காலை சீக்கிரம் சீக்கிரமா முடியா, சீக்கிரம் விடு. ஐம்பத்தி மூணு லெப்ட், ஐம்பத்தி மூணு லெப்ட், ஐம்பத்தி மூணு லெப்ட், ஐம்பத்தி மூணு லெப்ட், ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி மூணு. ஓடிய வேகம் எட்டு புள்ளி எண்பத்தி எட்டு செகண்ட். உடுப்பா, மாட்ட விடு, மாட்ட விடு, மாட்ட விடு, மாட விடு, மாட விடு. நம்பர் அறுபத்தி நாலு, நம்பர் அறுபத்தி நாலு, நம்பர் அறுபத்தி நாலு, அறுபத்தி நாலாம் நம்பர் காலை. ஸ்ரீ பொன்னியம்மன் எக்ஸ்பிரஸ், ஸ்ரீ பொன்னியம்மன் எக்ஸ்பிரஸ் அறுபத்தி நாலாம் நம்பர் காலை வீதியை கலக்கி கொண்டு வருகிறது. வீதியில் ஓட்டமாக வருகிறது, வீதியில் நோட்டமாக வருகிறது, வீதியை நோட்டமாக வருகிறது. முடிஞ்சா கையை போடு நண்பா, முடிஞ்சா கையை போடியா பார்க்கலாம். அறுபத்தி நாலாம் நம்பர் காலை, நம்பர் அறுபத்தி நாலு, நம்பர் அறுபத்தி நாலாம் நம்பர் காலையை விடு கொடுப்பா. நம்பர் அறுபத்தி நாலு, நம்பர் அறுபத்தி நாலு, நம்பர் அறுபத்தி.